அப்படின்னு வணக்கம். ஆறாவது தமிழ் இயல் மூன்று, ஓகேவா? சுட்டெழுத்துக்கள் அண்ட் வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? சுட்டெழுத்துக்கள் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம் பாருங்கள். இப்போ சுட்டெழுத்துக்கள், சுட்டு அப்படின்னா என்ன? ஒன்று வந்து சுட்டி காட்டுறது, ஒன்று வந்து எடுத்துக்காட்டா அல்லது இங்கே இருக்கான் அங்கே இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம்ல, சுட்டி சொல்கிறோம்ல, அதுதான் சுட்டெழுத்துக்கள். இந்த இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுட்டு எழுத்துக்கள் என்று பெயர். சுட்டி காட்ட, அதான் எக்ஸாம்பிளுக்கு அவங்க இருக்கான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மொத்தம் மூணு எழுத்து இருக்குது. சுட்டெழுத்து என்ன? அ இ உ, அ இ உ. ஆனால் இந்த ஊ வந்து இப்போ நடைமுறையில் இல்லை. உங்களுக்கு தெரியும், ஊ அப்படிங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்த மாட்டோம். இங்கே யாரையும் சுட்டி காட்ட ஊங்கிற சொல்ல நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஆனால் ஊ வந்து முந்தைய காலத்தில் சுட்டி காட்டுறதுக்கு வந்து ஒரு எழுத்தாக இருந்திருக்கு. ஸோ அது வந்து எந்த வகையில் யூஸ் ஆயிருக்கும் பாருங்கள். இந்த அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டி காட்ட ஊ என்ற சுற்றெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பக்கத்தில் ஒரு பொருள் இருக்குது, தூரத்தில் ஒரு பொருள் இருக்குது, இந்த ரெண்டு இடையில உள்ள பொருளை சுட்டி காட்ட ஊ அப்படிங்கிறது பயன்பட்டுருக்கு. ஓகேவா? அதுக்கு எடுத்துக்காட்டு உது, உபன் அப்படிங்கிறது. ஓகேவா? அப்புறம் சுட்டெழுத்துக்கள் ஒரு ஐந்து வகைப்படும். அச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அப்புறம் சுட்டு திரிபு. ஓகேவா? ஸோ இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you.